Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பருவம் அடையும் பெண்களுக்கு என்னென்ன சொல்லித்தர வேண்டும்? பெண் பிள்ளைகள் பூப்படைதலை பருவமடைதல் என்று கூறுவோம். இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்களை தாய்தான் பொறுமையாக சொல்லித்தர வேண்டும். எல்லா பெண்களுக்கும் பருவம் அடையும் போது மாதவிலக்கு வருவது இயல்பு. இதில் பயப்பட ஒன்றுமில்லை என்பதை வெளிப்படையாக கூற வேண்டும். மாதவிலக்கு பற்றிய ஏதாவது கட்டுரைகள், தகவல்கள் இருந்தால் அதை இவர்களிடம் காட்டலாம். பிறப்புறுப்பிலிருந்து ரத்தம் வருவதை பார்த்து சிறுமிகள் திகிலடைந்து விடுவார்கள். இது இயல்பு. இவ்வளவு ரத்தம் வெளியேறும், அந்த சமயத்தில் தலை சுத்தும், முதுகும் வலிக்கும், அவ்வப்போது முகம் வெளுத்தது போல இருக்கும், மனநிலையில் ஏற்ற இறக்கம், கோபம், சிடுசிடுப்பு போன்றவை இருக்கும். இதெல்லாம் இந்த சமயத்தில் வரும் அறிகுறிகள் என சொல்லித்தர வேண்டும். அந்தரங்க சுத்தம் அவசியம் என்பதையும் அதற்கான காரணங்களையும் சொல்லித்தர வேண்டும். அதே சமயம் மாதவிலக்கு காலத்தில் கொஞ்சமாக சாப்பிட வேண்டும், அடிக்கடி குளிக்கக்கூடாது, எல்லாவற்றிடமிருந்தும் ஒதுங்கி இருக்க வேண்டும், படிக்கக்கூடாது, உடல் சார்ந்த எந்த வேலையையும் செய்யக்கூடாது, விளையாடக்கூடாது என்றெல்லாம் தப்பு தப்பாக சொல்லித்தரக்கூடாது. எப்படி மாதவிலக்கு காலத்தில் சானிட்டரி அட்டைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். மார்பக வளர்ச்சி காலத்தில் இறுக்கான பிராக்களை அணியக்கூடாது என்பன போன்ற சந்தேகங்களை தயங்காமல் சொல்ல வேண்டும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
பருவம் அடையும் பெண்களுக்கு என்னென்ன சொல்லித்தர வேண்டும்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.